அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனிமலையில நடைபெற இருக்கிற திருக்கார்த்திகை தீப திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2024 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜையின் பொழுது பரணி தீபம் ஏற்றுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை 4 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெற இருக்கு. மாலை 4:45 மணிக்கு மேல சின்னகுமாரர் தங்கமயில் வாகனத்துல எழுந்தருள இருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து யாகசாலை தீபாராதனையும் மலை கோயில்ல 4 திசைகளிலுமே தீபம் வைக்கக்கூடிய நிகழ்வும் நடைபெற இருக்கு. மாலை 6 மணிக்கு மேல திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை கொளுத்தப்படும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து திருஆவினன்குடி, பெரியநாயகி அம்மன் கோவில் ஆகிய கோவில்கள்லையுமே தீபம் ஏற்றும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பழனிக்கு வரக்கூடிய பக்தர்கள் 13ஆம் தேதியன்று அடிவாரத்துல இருந்து மலை கோயிலுக்கு செல்ல ஒரு வழிப்பாதை அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் யானை பாதை வழியாகவும், கீழே இறங்கக்கூடிய பக்தர்கள் படிப்பாதை வழியாகவும் பயன்படுத்திக்க வேணும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. மதியம் 2 மணிக்கு மேல பக்தர்கள் மலைக்கோயிலுக்கு செல்ல அனுமதி இல்லை அப்படிங்கிற தகவலும், மாலை 6 மணிக்கு பிறகு பக்தர்கள் வழக்கம் போல செல்லலாம்ங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மலைக்கோயில்ல தங்கரத புறப்பாடு இருக்காது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 14ஆம் தேதி சனிக்கிழமை முதல் வழக்கம் போல அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறுங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.